மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, அத்தனை நிகழ்வுகளும் உங்கள் நலன் பொருட்டு தான் நான் பேசி வருகிறேன். Maanyan Mayam ஒரு ஆன்மீக பாலம். அந்த ஆன்மீக பாலம் நல்ல முறையில் நகருவதற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு நிகழ்வு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய ஆசைகள் இருக்கு இல்லையா, அதற்கு எல்லை இல்லை. அதை தான் சொல்லுவாங்க பெரியவங்க. ஒரு அருமையான ஸ்கை is the limit. ஒரு மனிதனுடைய ஆசைக்கு அளவு கிடையாதுங்க. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், பொது வாழ்க்கையாக இருக்கலாம், ஏன் இல்லறமாக இருந்தாலும் கூட அந்த ஆசை ஒரு எல்லை மீறும் பொழுது, அந்த ஆசை எப்படி ஒரு நதி கரையை கடக்கும் பொழுது என்ன விளைவுகளை தருமோ அது மாதிரி தான் ஒரு ஆசை எல்லை தாண்டும் பொழுது, அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் அந்த ஆசை எல்லை தாண்டும் பொழுது மிகப்பெரிய ஒரு விளைவை தந்து விடுகிறது. இதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதில் ஆன்மீகத்தில் ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். என்னை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா கடலுங்க, மகான்களும் ரிஷிகளும் சித்தர்களும் எத்தனையோ பேருக்கு புரிபடாத ஒரு புதி. அதைத்தான் கண்ணதாசன் சொன்னான், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை அமைத்து கொண்டு புரியாமலே இருப்பான், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறோம்? அப்படிப்பட்ட ஒரு அதுக்கெல்லாம் வினை வேணும், விதி வேணும். நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யாருண்டு என்பது போல அதற்கெல்லாம் இறையருள் அவனருளால் தானே அவன் தாழ்படி. ஒரு நிகழ்வு. என்னுடைய நண்பர் ஒருவர் ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் ஒரு முறை என்னை அழைத்தார். நம்ம பார்த்தீங்கன்னா கூடங்குளம் என்று ஒரு அணுமின் நிலையம் இருக்கு, கூடங்குளம். அதன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வாமித்திரருக்கு ஒரு ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்தில் ஒரு வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே சில கர்மங்கள் செய்ய வேண்டும், ஒரு நீங்கள் வர முடியுமா, வாய்ப்பு இருக்கான்னு கேட்ட பொழுது ஒரு அற்புதமான மனிதர், சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் தெரிந்தவர், எனக்கு நெருங்கிய நண்பரும் கூட, ஒரு ஜோதிடரும் கூட. உடனே நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போயிருக்கும்போது அவரும் அவருடைய சீடர், அது அவருக்கு மிஞ்சி போனால் ஒரு 28 வயசு இருக்கும். அவரும் அங்கே இருந்தார்கள். அங்கிருந்த இறைவனை வழிபாடு பண்ணால் அந்த கர்மங்களை செய்துவிட்டு அங்கே ஒரு காளியம்மன் கோவில், அந்த காளியம்மன் கோயிலில் அந்த தேவியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் நகர்ந்து செல்கின்றோம். நகர்ந்து சென்று அந்த கடற்கரை ஓரம் அந்த கடலை பார்த்தீங்கன்னா நீளம்தானே, நீளம்தானே கடல். ஆனால் அந்த கடலை பார்த்தா ஏதோ ஒரு பழுப்பு நிறத்தில் அந்த அலைகள் அடித்து கொண்டிருந்தது. அந்த கடலில் அவர் கர்மங்கள் செய்தார். எனக்கு அதுக்கு ஒரு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட ஒரு அருகே உட்கார்ந்திருந்து அவருடைய சீடர் அவர் வந்து என்கிட்ட வந்தார். சுவாமி நமஸ்காரம், உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன், சில விஷயங்களெல்லாம் தாந்திரிகம் மாந்திரிகம் தெரிந்து கொள்ள வேண்டும், எனக்கு சொல்லித்தர முடியுமா என்ற பொழுது நான் சிரிச்சுட்டே உட்கார்ந்துருந்தேன். ஒரு சமயம் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு கர்மங்கள் எல்லாம் முடித்து விட்டு சுவாமி நாம் கிளம்பலாமா என்று கூறிய பொழுது நான் கொஞ்சம் நேரம் அங்கே உட்கார்ந்து என் அன்னை பிரத்யேகனுடைய மூல மந்திர ஜபத்தையும் என்னுடைய விஷ்ணுமாயனையும் எப்பவுமே ஒரு மந்திரத்தை பார்த்தீங்கன்னா எங்கே சொல்லணும்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது பசு கொட்டிலில் சொல்லலாம், அடர்ந்த வனத்தில் சொல்லலாம், ஜீவ சமாதியில் சொல்லலாம், கடற்கரை ஓரம் செல்லலாம், மலை மீதம் வந்து சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தினுடைய வீரியம் சக்தி பன்மடங்கு உயர்வதை என்னுடைய அனுபவத்தில் என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த கடற்கரையில் அமர்ந்து அந்த மந்திரங்களை உருவிவிட தொடங்கினேன். நேரம் போனதே தெரியவில்லை. கிளம்பலாமா சாமி என்றார். நானும் அந்த சீடரும் அப்படியே பேசிக்கிட்டே வர அவர் முன்னாடியே போயிட்டார் வேக வேகமாக. ஏன்னா அந்த மாலை நேரம், அந்தி நேரம், சூரியன் அந்த கடற்கரையில் ஒரு பக்கம் மறைந்து கொண்டே இருந்தார். அது நேரம் வந்துட்டோங்க. கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்தோம். வந்து அந்த காளியம்மன் கோயில் வந்து அவர் அந்த பரிகாரங்களை செய்து அங்கு சில கொய்யாப்பழங்களை தானமாக கொடுப்பது வழக்கம். அந்த பரிகாரம் செஞ்சிருக்கும்போது திடீர்னு பார்த்தா என்னுடைய கண்ணாடியில் வலது பக்க கண்ணாடியில் ஒரு கண்ணாடியை காணும். அது எங்கோ தவறி விழுந்திருக்குமா என்று நினைத்து அதை எடுத்து வரலாம் என்று நான் கிளம்பிய பொழுது அந்த சீடன் நானும் உங்கள் கூட வர சுவாமி என்றார். ஆனால் அந்த ஊர் மக்கள் தடுத்தார்கள். வேண்டாம் சுவாமி, மாலை நேரம் ஆகிவிட்டது, இங்கு வருகின்றவர்கள் ஏதேதோ செய்துவிட்டு போய்விடுகின்றார்கள், அந்த விளையும் வினைவும் அங்கு இருக்கின்றது, வேண்டாம் சாமி, அங்கே போக வேண்டாம், மரணத்துக்கு ஒப்பான நிகழ்வு, இரவு நேரம் மாலை 5 மணிக்கு மேலே யாரும் அந்த கடற்கரை ஓரங்கள் நாங்கள் செல்வதில்லை என்று கூறிய பொழுது எனக்கு என்னுடைய என் சூழ்நிலை, திரும்ப ஒரு கண்ணாடி வாங்கணும், அதுக்கேற்ற பொருளாதாரம் வேணும், காத்திருக்கணும் சூழ்நிலை பரவாயில்ல என்று கூறி நான் நகர்ந்தேன். கூட அவரும் வந்தார். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் போனால் அந்த நில ஒளியில் பார்த்தீங்கன்னா அற்புதம் அற்புதம். என்னை மறந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு கொஞ்சம் நேரம் நின்றுட்டோம். அப்புறம் அந்த நில ஒளியினுடைய வெளிச்சத்தில் கண்ணாடி கீழே வெளிச்சத்தில் மின்னியது. அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் திரும்பினோம். வந்து கொண்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது என் கூட வந்தவர் அவர் சொன்னார், சுவாமி அப்படின்னார். என்ன, எங்களுக்கு திருமணமாகி கொஞ்சம் காலம்தான் ஆகுது, இப்போதான் ஒரு பையன் பிறந்திருக்கான், எனக்கு பயமாக இருக்கின்றது. என்னப்பா பயம்? பாருங்கள் சுவாமியை பின்பக்கம் பார்த்து விடார்கள், ஏதோ ஒரு மூச்சு என் முதுகில் படுகின்றது, எனக்கு ஒரு பயம் கடந்த ஒரு உணர்வு ஏற்படுகின்றது என்று நடுங்கிய குரலில் சொன்னான். உடனே என்ன பண்ண, என்ன என்று சாமி திரும்பாதீர்கள் என்று என் கரத்தை இவன் வலுவாக பிடித்து வாருங்கள் ஓடிவிடலாம் என்று கூறிய பொழுது ஓடுவதால் எந்த பிரச்சனையும் தீர்வதில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எல்லை கடந்த பின் எதிர்த்து நிற்பது தான் இயல்பு. சரி பார்க்கலாம் என்று திரும்பிய பொழுது உடலெல்லாம் எனக்கு வியர்த்து விட்டது, கண்களெல்லாம் கலங்கி விட்டது. என் வாழ்வில் இப்படிப்பட்ட ஒரு வடிவத்தை சந்தித்ததில்லை.
அங்கு ஒரு யக்ஷினியா, மோகினியா, தேவதையா என்று சொல்லத்தக்க வகையில் ஒரு அழகான ஒரு பெண் நின்று கொண்டிருந்தால் முழு நிர்வாணமாக, நிர்வாண கோலத்தில் நின்று கொண்டிருந்தால் அவருடைய முடியானது பார்த்தீங்கன்னா கால் பாதம் வரை அவருடைய அங்கங்களை மறைத்திருந்தது. இப்படி ஒரு வடிவமா என்று சொல்லுகின்ற வகையில் அந்த பெண் இருந்தார். யக்ஷினியாக இருந்தாலும் சரி, ஒரு மோகினியாக இருந்தாலும் சரி, கோர வடிவம் தானே. ஆனால் அனுபவத்தில் பார்த்துருக்கோம், மந்திர சாஸ்திரங்களில் ஆரம்பம் அழகு தானே, முடிவு தானே அந்த வடிவம் என்று பார்த்து கொண்டே இருந்தேன். அழகான ஒரு இடை, அந்த இடையின் மீது அப்படிப்பட்ட ஒரு அழகை பார்க்க முடியாது. அது மட்டும் கிடையாது, அவர் உடலில் இருந்து பாலைப்பூவினுடைய வாசம், பாலைப்பூவின் அந்த இடம் முழுவதுமே பாலைப்பூவினுடைய நறுமணம் வளர்ந்தது. அது இந்த ஒரு என்னை அறியாமல் திக்பிரமையாகிவிட்டேன், திகைத்து போய்விட்டேன், ஸ்தம்பனமாகிவிட்டேன். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த விழியும் சரி, அந்த உதடும் சரி, அந்த கண்களும் சரி, பார்க்கின்ற பார்வையும் சரி, அபாயத்துக்கு நோக்கி வா வா என்று அழைக்கின்ற ஒரு சூழ்நிலை. உடனே அவனுடைய கைகளை இரண்டை பிடித்து கொண்டு ஓட ஆரம்பித்தோம். எங்களை துரத்த ஆரம்பித்தது. உடனே சுவாமி, எனக்கு தான் மந்திரங்கள் தெரியவில்லை, உங்களுக்கு எத்தனையோ தேவதைகளுடைய மந்திரம் தெரியுமே, தற்காத்துக் கொள்வதற்காக ஏதாவது ஒரு திக்பந்தனம் பண்ணக்கூடாதா என்று அந்த வேகத்தில் மூச்சிறைக்க சொல்லும் பொழுது மந்திரங்கள் அத்தனையும் மறந்து விட்டது. இதுதான் சொன்னாங்க. அதாவது கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம். என்ன செய்வது என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட நெருங்கியது. அந்த நீண்ட கரம் எங்களை நோக்கி நகர்ந்து வந்தது. அந்த நகத்தினுடைய நுனியில பார்த்தீங்கன்னா நகங்கள், கூரிய நகங்கள், கடுமையான ஒரு கோர முகத்தோடு துரத்த ஆரம்பித்தது. அப்பொழுது என் அன்னை பிரத்திகருடைய மூலமந்திரத்தை ஜபிக்க தொடங்கி, ஓம் ஷம் பஷ ஜுவாலா ஜிக்வே கராலதம் ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹோம் பட் என்று மந்திரத்தை உருவிடத் தொடங்கினேன். வீலென்று ஒரு சத்தம் கொஞ்சம் தூரத்தில் போய் அது கீழே விழுந்தது. நாங்கள் ஓடத் தொடங்கினோம். இப்படி திரும்பவும் துரத்த ஆரம்பித்தது. ஓடத் தொடங்கினோம். மந்திரங்களை உருவிவிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு கிணறு மாதிரி ஒரு இடம். அங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கடந்து விட்டோம். அதுக்கப்புறம் அது அங்கேயே நின்று விட்டது. என்றாவது ஒரு நாள் வருவீர்கள், தப்பித்து விட்டீர்கள், பிழைத்து போங்கள் என்று கூறியது. என்னுடைய கூட வந்த பையனுடைய நிலையோ மயங்கிய நிலை, அங்கேயே மயங்கி விழுந்து விட்டார். அப்புறம் அந்த எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை தூக்கி கொண்டு போய் தண்ணி தெளித்தார்கள். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அனுபவம் தாங்க. கதையோ கற்பனையோ என்று நீங்கள் நினைத்து நகர்ந்து விட்டால் அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அனுபவம் தான். தனக்கு வந்தால் தானே வலியும் வேதனையும் என்பதை போல ஒரு நிகழ்வு. மனித வாழ்வை பொறுத்தவரை இன்னும் அதிகமாக தாந்திரிக மாந்திரிகத்தை நோக்கி நான் நகருவதற்கு இது எனக்கு ஒரு படிப்பினையாக அமைந்தது. அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார்கள், பார்த்தால் ஒரு சுவாமிஜி மாதிரி இருக்கிறீங்க, அந்த பையனையும் அழைத்து போறீங்களே, ஏதாவது ஒன்றானால் எங்களுக்கு தானே கெட்ட பேர் என்று சொன்னபோது நான் சொன்னேன், எதுவரினும் வருவது முற்றிலும் என் அன்னை பிரத்யங்கரா தேவி எங்களை காத்து நிற்பாள். யட்சணியோ மோகினியோ எதுவாக இருந்தாலும் காக்கும் சக்தி இருக்கின்ற அல்லவா என்று கூறின அவர்கள். அதுக்கப்புறம் அந்த பத்ரகாளியினுடைய ஆலயத்திலே பூஜையை முடித்து வந்தோம். எதற்கு நான் சொல்கின்றேன் என்றால், இந்த உலகத்தில் நாம் மனிதன் மட்டும்தானே இல்லைங்க, கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ அமானுஷ்யங்கள் உழவுகின்றன. அதுக்கெல்லாம் இருக்கு சொல்லுவாங்க இல்லையா ஜோதிடத்தில், தேவகணம், பூதகணம், மானுட கணம் என்றெல்லாம் நம்முடைய உடல் ஒரு மனித ஜாதகத்தை ஜோதிடம் பார்க்கும்போதே சொல்லுவாங்க, இது என்ன உடம்பு பார்ப்பாங்க. ஒரு காலத்தில் ஜோதிடம் பார்க்கும்போது இத்தனை 10 பொருத்தமும் பார்ப்பதில் ஒரு பொருத்தம் இதுதானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு என்று சொல்வதை விட என் வாழ்வை நகர்த்திய ஒரு இடம், கற்ற மந்திரம் சரியான நேரத்தில் என்னை காப்பாற்றியது இந்த யக்ஷினி நிகழ்வு. காரணம் என்னன்னா, அதற்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கை தானே வாழ்க்கையில். அந்த நம்பிக்கையை நோக்கி நான் நகர்வதற்கு இது ஒரு காரணமாக அமைந்தது. நம்முடைய வாழ்க்கையில் அதாவது சொல்வாங்க, கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்பார்கள். அதெல்லாம் வேண்டாங்க. வாழும் பொழுதே நாம் இப்போ சொல்ல ஆரம்பித்து விடுவோம் இறைவன் திருநாமம். அந்த நிலை, நம்முடைய நிலை மறந்து போகும் பொழுது, பேசுகின்ற நிலை மறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்போது யாரை அழைப்பதற்கும் நம் மனம் தோன்றாது. இந்த வாழ்க்கையில் 1000 தேள் கொட்டியது போன்றுதான் மரணத்தின் வலி என்று சொல்வார்கள். அந்த வலி வரும் முன்னே நாம் இறைவனை நோக்கி நகர வேண்டும். நம்முடைய மனம் இறைவனை நோக்கி நகருமானால் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், நேரில் வருகின்ற எதிரியை சந்தித்து விடலாம். மறைமுகமாக வருகின்ற சத்துருக்கள் போன்ற துர் தேவதைகள் மட்டுமல்ல, அமானுஷர்களிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி தான் இறை சக்தி.